அடுத்ததாக துக்கம் அனுஷ்டித்தல் என்ற இந்த பகுதியில் ஷீ ஆக்கள் செய்கிற அநியாயம் என்ன இந்த முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் அவர்கள் இரத்தம் ஓட்டுவார்கள் ஆடைகளை கிழித்துக்கொள்வார்கள் கொள்வார்கள் கண்ணங்களில் அரைந்து கொள்வார்கள் எதுவெல்லாம் இஸ்லாம் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு தடுத்ததோ அந்த தடை செய்யப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்துதான் முஹர்ரம் பத்தாவது நாள் என்ன செய்வாங்க துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அனுஷ்டிப்பாங்க அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலைவ செல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்த தான் துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்ற போர்வையில் சத்தம் போட்டு அழுகிறது சத்தம் போட்டு அழுகிறது ஒப்பாரி வைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்மணி தௌபா செய்யாமல் மரணித்து விட்டால் மறுமை நாளையில் அல்லாஹ் சொறியினால் ஒரு கவசத்தை அணிவிப்பான் போன்ற ஒன்றினால் அவர்களுக்கு ஆடை அணிவிப்பான் ரசூல எச்சரிக்கை செய்தார்கள் இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் ரசூலுல்லா சொன்னாங்க அர்பன் பி உம் மத்தீமின் அம்ரில் ஜாஹிலியா நான்கு விடயங்கள் இருக்கின்றன அது ஜாஹிலிய செயற்பாடுகள் அது எங்கட சமூகத்திலே விடுபட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல உள்ள ரசூலுல்லா சொன்னாங்க என்ன வன்னியா ஒப்பாரி வைத்து அழுகிறது என்று சொன்னாங்க அதே போல ரசூலுல்லா சல்லா சொன்னார்கள் யாரெல்லாம் கவலைக்காக தன்னுடைய கண்ணத்தில் அடித்துக் கொள்கிறார்களோ தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னாங்க அப்ப ரசூலுல்லா சல்லல்லாஹலை வல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று சொல்வதற்கு ஒப்பாரிவிட்டு அழுவது கண்ணத்துக்கு அரைந்து கொள்வது ஆடைகளை கிழித்து கொள்வது இதெல்லாம் என்ன முகரம் பத்தாவது தினத்தில் இந்த ஷீ ஆக்கள் செய்வார்கள் சுருக்கம் என்ன தெரியுமா அல்லாஹுடைய தூதர் எதையெல்லாம் செய்யக்கூடாதுண்டு தடுத்தார்களோ அதையெல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் செய்து அப்பாவி மக்களை வழிகெடுக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை தான் கருபலாவுடைய நிகழ்வுக்கு பின்னால் முஹர்ரம் பத்தாவது தினத்திலே செய்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே கடைசியாக ஒரு செய்தி என்ன அல்லாஹுடைய தூதர் முஹர்ரம் மாதம் பத்தாவது தினத்திலே ஆசூரா தினத்துக்காக நோன்பு பிடிக்க சொன்னார்கள் ஆசூராவுடைய தினத்துக்காக நோன்பு பிடிக்க சொன்னார்கள் ஏன் மூசா நபி அவர்களை ஃபிராவுனிடத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான் அல்லாவுக்கு நன்றி செலுத்த தான் தகுதியானவர்கள் என்று நோன்பு பிடிக்க சொல்லி ஒரு வழிகாட்டல் இருக்கும் பொழுதோ வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை வைத்து ஹுசைன் ரதியல் அவர்களை ஞாபகப்படுத்துவது எந்த அடிப்படையில் நியாயமானது இரண்டாவது துக்கம் அஷ்டிக்கிறோம்ன்ற போர்வையில் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த பாவமான ஹராமான காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் இஸ்லாத்தை நேசிப்பவர்களா அல்லது இஸ்லாத்தின் போர்வையில் இருந்து கொண்டு இஸ்லாத்தை குளிதோண்டி புதைப்பவர்களா என்பதை நிதானமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது அன்பான்ந்தவர்களே வரலாற்றில் ஹுசைன் ரதியல்லானவர்கள் கொலை செய்யப்பட்டதும் சரி அலிரதியல்லார்கள் கொலை செய்ய பட்டதும் சரி இந்த வரலாறை படிக்கிற நேரம் எங்களுக்கு சில நேரம் கவலை வரலாம் வந்தா என்ன செய்யணும் கவலை வந்தால் இன்nalillahi வ இன்னா ilayhi rajiun இஸ்லாம் காட்டி தந்தது இதுதான் அல்லதீனா இதா அசபதுஹும் முசீபா ஒரு வந்த சோதனைல இஸ்லாமிய உம்மத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு சோதனை தான் ஹுசைன் ரத கொலை செய்யப்பட்டதும் ஹசன் ரத கொலை செய்யப்பட்டதும் அலிரதிய கொலை செய்யப்பட்டது உஸ்மான் ரதனே கொலை செய்யப்பட்டது உமர் ரதியான கொலை செய்யப்பட்டது எல்லாம் சோதனை அந்த சோதனை வரலாற்றை படிக்கிற பொழுது இஸ்லாமிய வரம்பை மீறி போகக்கூடாது என்னஹி இந்த வார்த்தையோடு எங்களுடைய துக்கங்களை நாங்கள் அடக்கிக் கொள்ள வேண்டும் இவர்கள் தான் உலாய்க்கு